நான் மாலைக்கு தான் காசு கொடுத்தேன், அவங்களை கொச்சைப்படுத்திடாதீங்க. கடைக்காரருக்கு பணம் கொடுத்த ஜி.கே.வாசன் பதற்றத்துடன் விளக்கம். தமாக தலைவர் தேர்தல் பிரச்சாரத்தில் நடந்த சம்பவம். இந்திய நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய மாதங்களில் வெவ்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு தேதிகளில் நடைபெற உள்ள நிலையில் நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகள் தேர்தலை சந்திக்க தீவிரமாக தயாராகி வருகின்றன. அதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரே கட்டமாக 39 தொகுதிகளுக்கும் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் அனைத்து கட்சி வேட்பாளர்களும் தங்களுடைய வேட்புமனுக்களை தாக்கல் செய்துவிட்டு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் பாஜக கூட்டணியில் இருக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே.வாசன் பாஜகவிற்காக பிரச்சாரம் செய்து வருகிறார். அதில் கடந்த 26ஆம் தேதி ஸ்ரீபெரும்புத்தூரில் தனது பிரச்சாரத்தை தொடங்கிய ஜி.கே.வாசன் அடுத்த மாதம் 17ஆம் தேதி வரை என மொத்தம் 22 நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். மேலும் பாஜக வேட்பாளர்கள் போட்டியிடும் அந்தந்த தொகுதிகளில் அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இந்த நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமையன்று திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சிறுவாபுரியில் உள்ள பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் திருவள்ளூர் பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதியுடன் சென்று சுவாமி தரிசனம் செய்தார். அதற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஜி.கே.வாசன், முருகன் பெயரில் வேட்பாளர் பாலகணபதிக்கு வாக்கு சேகரிப்பது விசேஷமான ஒன்று. மோடி ஆட்சியின் 10 ஆண்டு தொடர் சாதனையே வெற்றிக்கு அடித்தளமாக அமையும். பாஜக வேட்பாளரின் வெற்றியே தொகுதி மக்களின் வெற்றி என தெரிவித்தார். அப்போது அங்கிருந்த செய்தியாளர் ஒருவர் பாஜகவில் இணைபவர்களிடம் மட்டுமே மோடி பேசுவதாக எழுப்பிய கேள்விக்கு, மேடையில் இருக்கும் எங்களுக்கு தெரியாதது பத்திரிகையாளர்களுக்கு தெரிகிறதா? பிரதமர் மோடியை பொறுத்தவரை தமிழ், தமிழ்நாடு, கலாச்சாரம், பண்பாடு, தமிழ் மொழி ஆகியவற்றை மிகவும் நேசிப்பவர். செங்கோலை வரலாற்று பிரபலத்தை ஏற்படுத்தியவர். எதிர்க்கட்சியினர் தோற்பது உறுதி என்பதால் மோடி பற்றி அவதூறு பேசுகின்றனர் என தெரிவித்தார். அது மட்டுமின்றி அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்கள் பெயரையும் சொல்லி அழைப்பது அவரின் அன்பை காட்டுகிறது என பேசியிருந்தார். இதையடுத்து அங்கிருந்து புறப்பட்ட ஜி.கே.வாசன் சாலையோரமாக இருந்த மக்கள், பேருந்து பயணிகள் உள்ளிட்டோரிடம் பாஜக வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார்.
தொடர்ந்து அங்கிருந்த டிஃபன் கடைக்கு சென்ற ஜி.கே. வாசன் பூரி சுட்டு கடை உரிமையாளரிடம் பாஜக வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். அதன் பிறகு அங்கிருந்த மாலை கடைக்காரர் ஒருவர் ஜி.கே. வாசனுக்கு மாலை அணிவித்தார். அப்போது தன்னுடைய உதவியாளரை அழைத்து அவரிடமிருந்து பணம் வாங்கி கடைக்காரருக்கு கொடுத்தார். இதற்கிடையில் அங்கு செய்தியாளர்கள் இருந்ததை பார்த்த ஜி.கே. வாசன் உடனே பதறிப்போய் அது மாலைக்காக கொடுத்த பணம், அதனை கொச்சைப்படுத்தி விடாதீர்கள் என விளக்கம் கொடுத்துவிட்டு சென்றார். இதனால் அந்த இடத்தில் சிறிது சலசலப்பு ஏற்பட்டது. இதை அடுத்து ஜி.கே. வாசன் பாஜக வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து வந்தபோது அங்கு வந்த கட்சி நிர்வாகிகள் சிலர் அவரிடம் மனுக்களை அளித்தனர். அந்த மனுவில் ஆரணி பேரூராட்சியில் டாஸ்மாக் கடையை அகற்றிட வேண்டும் என வலியுறுத்தி பொதுமக்கள் கோரிக்கை வைத்தும் அதனை அரசு கண்டுகொள்ளவில்லை என குற்றம் சாட்டப்பட்டது. இதனிடையே அந்த இடத்தில் இது குறித்து பேசிய ஜி.கே. வாசன், இந்த பகுதியில் எங்கள் வேட்பாளர் வெற்றி பெற்றால் என கூறிவிட்டு அதன் பிறகு டக்கென்று பேச்சை மாற்றி வெற்றி பெறுவது உறுதி என்றும், அதற்கு பிறகு பொதுமக்களை திரட்டி இந்த டாஸ்மாக் கடையை மூடுவது முதல் பணி என உறுதி அளித்தார்.
செவிடன்காதிலே ஊதிய சங்கு போல இருக்கிறது என்று கூறுகிறார்கள். இதுதான் தமிழக அரசினுடைய மக்கள் பணி. எனவே மாற்றம் ஏற்பட வேண்டும். நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்றார் இந்த பகுதியிலே வெற்றி பெறுவது உறுதி. எனவே இந்த பகுதியிலே பொதுமக்களை திரட்டி இந்த கடையை உடனடியாக மூடுவதை முதல் பணியாக அவர்கள் செய்வார்கள். அதற்கு பொதுமக்கள் துணை நிற்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த பகுதியை சேர்ந்தவர் நாகராஜனுங்க, நாகராஜனுங்க
இல்லை இல்லை, குத்தலாம் நடந்துல.
மாலைக்காக இல்ல இல்ல, அதனால பரவாயில்ல, அதனால பரவாயில்ல, மாலைக்காக, மாலைக்காக. ஏன் சார் பத்திரிகை நண்பர்கள் மாலைக்கு கொடுத்தேன் போட்டு கொச்சைப்படுத்திடாதீங்க, ரொம்ப முக்கியம். பாவம் அவங்க எல்லாம் வியாபாரிகள். முதுகுன்றமா நாங்கள் உங்களோட தான் இருக்கோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.